ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மெயின் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோ டாஸ்க்குக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கிளியராக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டுடே டாஸ்க்குக்கு போங்க. இந்த இடத்துல கோ டு அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதை வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது கோ டு டாஸ்க் பேஜ் போங்க. இங்கே எதுவுமே டச் பண்ணிடாதீங்க, இங்கே மட்டும் போங்க. இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து நமக்கு பழைய ஃபேஸ்புக் டாஸ்க் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Amazon official website or app open பண்ணிக்கோங்க. ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும், அந்த ப்ராடக்டோட இமேஜ் எல்லாமே சேர்ந்தாக்கில். அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த ஹேஷ்டேகையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து அமேசானுக்கு போகலாம். அமேசானுக்கு போயிட்டு நான் ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் ஹேண்ட்பேக் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஹேண்ட்பேக் எடுக்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டைட்டில் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் இப்படி வச்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இங்கே போகலாம். ஃபேஸ்புக் சொல்லியிருக்காங்க, நம்ம ஃபேஸ்புக் போவோம். ஸோ இதில் போங்க. இதில் போயிட்டு அந்த இதை ஃபஸ்ட் நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்ட்பேக் இதை காப்பி பண்ணிக்கோங்களா. அதுக்கப்புறம் பேக் போவோம். இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மெசேஜஸ் நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அது என்னதுன்னு பாருங்கள். இந்த ஹேஷ்டேகை அதில் கண்டிப்பாக நம்ம வந்து ஆட் பண்ணோம். ஸோ இதை ஃபஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணிக்கோங்க. பேக் போயிட்டு இந்த இடத்துல இதை அப்படியே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இமேஜ் அப்லோட் பண்ணிவிடுவோம். இமேஜ் அப்லோட் பண்ணியாச்சு. அந்த ஹேஷ்டேகும் மறக்காமல், இதுதான் மெயினு, மறக்காமல் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஷேர் கொடுத்துருங்க.
ஷேர் கொடுத்தாச்சு. இதோ அந்த ஹேஷ்டேக் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஷேர் ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்துட்டு இப்படி ஸ்க்ரால் பண்ணி காப்பி லிங்க் கொடுத்துருங்க. லிங்க்கு காப்பி ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் போடுங்க. இங்கேயும் வந்து ஃபேஸ்புக் போடுங்க. இந்த இடத்துல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அதை காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆன பிறகு மறுபடியும் நீங்கள் போயிட்டு பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு உங்களுக்கு ஆட் ஆகிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டும் இங்கே ஆட் ஆகிருக்கும். ஸோ இப்படி தான் வந்து டாஸ்க் பண்ணணும். அந்த ஹேஷ்டேக் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நியூவாக இந்த டாஸ்க் இருக்குது. ஸோ கிராஜுவலாக இந்த அமௌண்ட் எல்லாமே இனிமேல் நம்ம ஆட் ஆகும். இதுதான் இப்படி தான் இருக்கும். அண்ட் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் கிளியராக பாருங்கள். இதை பார்த்துருங்க, மறக்காதீங்க. Members task limit 1 per week. So இதோட இனி நெக்ஸ்ட் வீக் தான் உங்களுக்கு அடுத்த டாஸ்க் வரும், சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கிளியராக பண்ணுங்கள், ஓகேவா? என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.